கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். நம்ம இந்த உலகத்துல தேவனை அறியாதவங்க நடக்கிறது போல நடவாம புதிய சுபாவத்தின்படி நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம எப்படியாப்பட்ட சுபாவத்தை உடையவங்களா இருக்கணுன்றத நம்ம டெய்லியும் எல்லா செயல்கள்லையும் கவனிக்கணும். நமக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளில் நாம் எப்படியாப்பட்டவங்களா நடந்து கொள்கிறோன்றதை சிந்திச்சு பார்த்தா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முற்றிலும் முரண்பட்டதாகவே இருக்கும். ஆமாங்க, நாம் எதிர்பார்க்கறது நடக்கலன்னாலோ இல்லை நமக்கு நஷ்டமாக இருக்குன்னாவோ துக்கமாக மாறிடுவோம். நாம் பாதிக்கப்படும் போது புலம்பலும் அழுகையும் அடைவோம்னா நாம் சரியாக வளரலன்னு தான் அர்த்தம். நம்மளுடைய விசுவாசமும் வீணாக இருக்கும், நம்மளுடைய தேவ பக்தியும் வீணாவே இருக்கும். நம்ம விசுவாசத்தில் வளர வளர நம்மளுடைய ஆவிக்குரிய முதிர்ச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். தேவனை பற்றக்கூடிய அறிவில் வளர்ற பட்சத்தில் நாம் தேவன் எப்படி செயல்படுறாரு, அவருடைய திட்டம் என்ன, அவருடைய சித்தம் என்னன்றதுல தெளிவாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம எதையும் அறிய வேண்டிய பிரகாரம் அறியாமல் ரொம்பவே சோர்ந்து போய் அவ்விசுவாசத்துக்குள்ளே வந்துடுவோம். அதனால இன்னைக்கு நம்ம தேவனை அறியக்கூடிய அறிவை பற்றி கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்ப்போம். ஒருத்தர் ஆசையாக ஒரு பூனையை வளர்த்தாரு. அந்த பூனை ஒரு நாள் எலியை கவ்விக்கிட்டு வந்துச்சு. அவருக்கு அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இனி வீட்டில் எலி தொல்லையே இருக்காதுன்னு ரொம்பவே நிம்மதியாக இருந்தார். ஆனால் அவருடைய சந்தோஷம் நீடிக்கலை. மறுநாள் அந்த பூனை அவர் ஆசையாக வளர்த்த ஒரு கிளியை கவ்விக்கிட்டு வந்தது. அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் ஆத்திரமாகவும் வந்துச்சு. அந்த பூனை மேலே ரொம்பவே கோபப்பட்டார். ஆனாலும் என்ன செய்யறது? இன்னொரு நாள் அந்த பூனை எங்கேயோ போய் காட்டுல இருந்து ஒரு குருவியை பிடிச்சிக்கிட்டு வந்துச்சு. இப்போ அவர் மகிழ்ச்சியாகவும் இல்லை, வருத்தமாகவும் இல்லை. எதையாவது பிடிக்கிறது பூனையுடைய சுபாவன்றதை புரிஞ்சு கொள்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் காலம் ஆச்சு. பிரியமானவர்களே, பாருங்க, தனக்கு பிடிக்காத எலியை பிடிச்சிட்டு வந்தப்போ சந்தோஷமும், தனக்கு பிடிச்சமான கிளியை பிடிக்கிறப்போ கோபமும், தனக்கு சம்பந்தமே இல்லாத குருவியை பிடிச்சிட்டு வந்தப்போ சந்தோஷமும் இல்லை வருத்தமும் இல்லைன்னு உலகத்தில் இருக்கிறவங்க நடந்து கொள்ளலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைங்க நாம் எப்படி இதை கையாளணும்? நம்மளுடைய சுபாவம் எப்படியாப்பட்டதாக இருக்கணும்? இந்த உலகம் தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்றதை நாம் அறிவோம். நாம் அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்க முழுமையாக ஒப்பு கொடுக்கும்போது எது நடந்தாலும் அதை பற்றி பதட்டமும் பட தேவையில்ல, கவலையும் அடைய வேண்டியதில்லை. எதுவும் நம்மளுடைய விருப்ப வெறுப்புக்காக இல்லை, எல்லாம் தேவனுடைய விருப்பப்படி நடக்கவே விரும்பணும். அதே நேரத்தில் தேவன் அனுமதிக்கிற எல்லா நன்மையாக இருக்குன்ற விசுவாசம் நமக்கு நிச்சயமாக இருக்கணும். பூமியும் அதோடைய நிறைவும் கர்த்தருடையது. அப்படி இருக்கிறப்போ நமக்கு எதையும் சொந்தமாக எடுத்துக்கிட்டோன்னா அதனால நாம் அதிக பாதிப்பை தான் உணர்வோம். இந்த பூமி நமக்கு சொந்தமானது இல்லை, இங்கே எதுவும் நிரந்தரமும் இல்லை அப்படின்ற மனப்பான்மை நமக்கு இருக்குன்னா எளிதா எந்த காரியத்தினாலையும் நாம பாதிக்கப்பட மாட்டோம். எதுக்காகவும் கவலையும் பட மாட்டோம். எல்லாம் தேவனுடைய கரத்துல இருக்குது. தேவனுடைய சித்தம் நிறைவேற தான் நான் இருக்கிறேன்ற சிந்தை வந்துச்சுனாவே நாம எதுக்குமே பயப்பட மாட்டோம். பவுல் அப்போஸ்தலன் எல்லா பாடுகளையும் இழப்புகளையும் சந்தோஷமாவே ஏத்துக்கிட்டாரு. இது எப்படி சாத்தியமாச்சு? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்னு கலாத்தியர் ரெண்டு இருபதுல நம்ம வாசிக்கிறோம். பிழைத்திருக்கின்றவன் இனி தனக்கு தான் என்னுடையது எனக்காகன்னு சுயத்துக்காக வாழாம தேவனுக்காக வாழும்போது எந்த நஷ்டமானாலும் இழப்பானாலும் கலங்காம ரொம்பவே தைரியமா சந்தோஷமா வாழ முடியும். இனி வர்ற காலங்கள்ல ஐயோ இது போயிடுச்சே அது போயிடுச்சேன்னு புலம்பாம எல்லாம் தேவனுடைய திட்டப்படி அவருடைய தீர்மானத்தின்படி நேர்த்தியா நடக்குதுன்னு நிச்சயித்து கொள்வோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்னு ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல சொல்லப்பட்டதின்படி நாம நம்பிக்கையுள்ளவர்களாவே இருப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.